Friends, welcome to Nam Ulagam. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மெஷர்மெண்ட் டேப்பை எப்படி நம்ம மிஷினோடய ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். மெஷர்மெண்ட் டேப்பை இந்த மிஷினோட ஃபிக்ஸ் பண்ணுறதுனால நமக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரெஸ்ஸை கட் பண்ணுறப்பவும் சரி, ஸ்டிச் பண்ணுறப்பவும் சரி, நம்ம மிஷினோடையே நம்ம அட்டாச் பண்ணிட்டோம்னா பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் 2 மெஷர்மெண்ட் டேப் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். என்கிட்ட பார்த்தீங்கன்னா 2 மெஷர்மெண்ட் டேப் இருக்குது. ஸோ நான் ஒரு மெஷர்மெண்ட் டேப்பை பார்த்திங்கன்னா நான் மிஷினோடய அட்டாச் பண்ணிட்டு போகிறேன். இன்னொரு மெஷர்மெண்ட் டேப் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கையிலேயே எங்காச்சும் உட்காந்துட்டு ட்ரெஸ் கட் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மெஷர்மெண்ட் டேப்பை இதில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஃபெவிகால் வச்சு இங்கே பாருங்கள், இங்கே உட்டில் இங்கே இருக்குது இல்லையா, ப்ளைனாக இதில் தான் நான் ஒட்ட போகிறேன். ஸோ நம்ம இந்த மெஷர்மெண்ட் டேப்பை ஒட்டுறப்போ பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் கலராக இருக்குது இல்லையா, அதை வச்சு நம்ம ஒட்டலாம். ஃபுல்லாக இங்கே பாருங்கள், இதிலேருந்து எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு தேவைப்படுதோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து நம்ம ஒட்டலாம். நான் ஒட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் ஃபெவிகால் போட்டுட்டேன். உங்களுக்கு வந்து ஃபெவிகால் போட்டு ஒட்ட பிடிக்கலன்னா நீங்கள் வந்து டபுள் டேப் யூஸ் பண்ணியும் நீங்கள் வந்து ஒட்டலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஃபெவிகாலில் ஒட்டனால நல்லா ஒட்டிக்கிச்சு. நல்லா ஒட்டிட்டேன். என்னால் பார்த்தீங்கன்னா 43 வரைக்கும் தான் ஒட்ட முடிஞ்சது. பேலன்ஸ் இருக்கிறத நான் பார்த்திங்கன்னா கட் பண்ணிட்டேன். ஸோ நம்ம பார்த்திங்கன்னா மிஷினில் ஸ்டிச் பண்ணுறப்போ அளவு எடுத்துக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்து எந்த சைடு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த சைடு ஒட்டிக்கோங்க. நான் வந்து மேலே பாருங்கள், மிஷினோட கலர் ஒயிட்டாக இருக்கனால ஸோ நான் இங்கேயும் ஒயிட்டாக ஒட்டிட்டேன். உங்களுக்கு வந்து இந்த சைடு கம்ஃபர்டபுளாக இருந்தால் நீங்கள் எப்படியும் ஒட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், ட்ரெஸ்ஸோட அளவு எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இப்போது வேற ஒரு டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸு தான். என்ன டிப்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. சுடிதார் ப்ளவுஸ்லாம் வந்து நம்ம 1 இன்ச்சு, அரை இன்ச்சு, 1.5 இன்ச்சு, 2 இன்ச் வந்து நம்ம மடித்து தைப்போம். அது மாதிரி மடித்து தைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் டேப் யூஸ் பண்ணிவிட்டு மெஷர் பண்ணிவிட்டு தான் வந்து நம்ம மடித்து தைப்போம். அதுக்கு இந்த மெஷர்மெண்ட் டேப்பை கரெக்டாக இங்கே ஹோல் இருக்கு இல்லையா, நீடில் போகிற இந்த ஹோல் இருக்கு இல்லையா, அந்த ஹோலில் கரெக்டாக இந்த மெஷர்மெண்ட் டேப்போட கார்னரை வச்சுட்டு ஒயிட்னர் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கரெக்டாக ட்ரா பண்ணிக்கலாம். 1 இன்ச்சு அப்புறம் 1.5 2 இன்ச்சுக்கு நேராக நம்ம ட்ரா பண்ணிட்டோம்னா நமக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மடித்து தைக்கிறதுக்கு. ப்ளவுஸு சுடிதாருக்கெல்லாம் வந்து மடிச்சு தைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த ஹோலில் வச்சுக்கிட்டேன் நான். இங்கே பார்த்தீங்கன்னா 1 இருக்குது. ஸோ இங்கே நான் 1 போடுறேன். நீங்கள் வந்து இந்த ஒயிட்னர் வச்சுட்டிங்கன்னா வந்து அப்படியே இருக்கும், அலையாமல் அப்படியே இருக்கும். ஸோ அதனால் ஒயிட்னர் யூஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், 1 போட்டேன். நெக்ஸ்ட்டு இங்கே வந்து 1.5 போட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு 1.5 இது ஒரு டாட் வச்சுக்கோங்க நல்லா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 2 2 கீழே பார்த்திங்கன்னா டாட் வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா 1, இது 1.5, இது பார்த்திங்கன்னா 2. இதுக்கு நடுவில் வந்து 1/4 இன்ச்சு வேணாலும் நீங்கள் வந்து ஒரு லைன் மாதிரி மார்க் போட்டுக்கோங்க. காலுக்கு வேணாம் எனக்கு 1 1.5 2 மட்டும் போதுனாலும் நீங்கள் இது மாதிரி ஒரு டாட் வச்சுக்கோங்க. மேலே தெரியறதுக்காக 1 1.5 2ன்னு சொல்லிட்டு நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி நீங்கள் வந்து ட்ரா பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மடிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு எதையாச்சும் 1 இன்ச்சு இல்லை 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு மடிக்கிறதுனா கரெக்டாக இந்த லைன் வரைக்கும் வச்சுட்டு நம்ம மடிக்கலாம். கரெக்டாக இந்த ஹோல்லேருந்து நம்ம மெஷர்மெண்ட் வச்சோம். ஸோ அந்த ஹோல்லேருந்து கரெக்டாக 1ன்னா இங்கே பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி நம்ம மடிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் 1 அரை இன்ச்சுனா 1க்கு கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கோங்க. நீங்களே தோராயமாக வச்சுக்கிட்டு நம்ம மடிச்சுக்கலாம். இது மாதிரி வச்சு நம்ம தைக்கலாம். ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.